இன்றைய உணவு. எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு எச்சரிக்கையாயிருங்கள். மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது என்றார் இயேசு. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 12 அருள்வாக்கு 15. அன்பிற்குரியவர்களே, நீண்ட தூர பயணமோ அருகிலேயே செல்வதோ எதுவானாலும் சில மணித்துளிகளில் சில மணி நேரங்களில் இறங்கிச் செல்வதற்கு கையிலுள்ள பொருட்களை எல்லாம் இடம் பிடிப்பதற்கு பயன்படுத்துகின்ற வழக்கம் ஒரு வகையான பேராசை. அனைத்தும் எனக்குத்தான், எனக்கு மட்டும்தான் என பேராசை மிகுதியால் உடைமைகளை சேர்த்து குமிப்போரும் உண்டு. குடியிருப்பு வீடுகள் கட்டுமான பணியாகட்டும், பெரிய பெரிய வயலோர வரப்புகளாகட்டும், அளவை மீறிய பேராசையால் எல்லை தகராறு, வரப்பு தகராறு என ஓயா பிரச்சனை ஓடிக்கொண்டே இருப்பதும் உண்டு. நாட்டின் எல்லை பகுதிகள் கேட்கவே வேண்டாம். நாடுகளை எல்லாம் அடிமைப்படுத்தி தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என ஆதிக்க வெறி பிடித்தவர்களின் பேராசைக்கு அளவே இல்லை என பெரியவர் ஒருவர் சிறு பிள்ளைகளிடம் புலம்பி தள்ளினார். காரணம், சிற்றில் கட்டி விளையாடும் சிறுவயது குழந்தைகளும் பொறுமை இழந்தவர்களாய் சிற்றில்லை சிதைப்பதும் அதனால் சிலரை அழ வைப்பதுமான காட்சி மனதை வேதனைப்பட வைக்கின்றது என்றார் அவர். இயேசு சுவாமி அருளிய இறைவாக்குகளின்படி எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாமல் இருப்பதே மிகவும் நன்று என்றார் பெரியவர். ஏமாந்து போகாதவாறு எச்சரிக்கையாயிரு, உன் அறிவின்மையால் தாழ்வுறாதே. சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் 13 அருள்வாக்கு 8. இன்றைய நாள் இறையருளால் பேராசைக்கு இடம் கொடாதவாறு எச்சரிக்கை தேவை, ஏமாந்து போகாதவாறும் எச்சரிக்கையாயிரு என்ற அருள்வாக்குகளின்படி சீர்நிலை பெற அனைவருக்கும் இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.